Hi friends, welcome to Sam Riya channel. ஈசனுடன் ஒரு நாள் சத்குருவோட வந்து நீங்கள் மகாசிவராத்திரி கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் நிறையா வந்துட்டு இருந்தது. இதுக்கு நீங்கள் கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, Chennai யிலேயே வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு AM Jain காலேஜில் six P M to six A M நடக்குதுன்ற அந்த இன்ஃபர்மேஷன் கேட்டுட்டு நாங்கள் போனோம். ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் தான், நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. அங்கே வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்கும் ஓடிட்டு இருந்தது. ஸோ என்ன நடக்குது, எப்படி நடக்குது, எங்களுக்கு ரொம்ப நாளாகவே போகணும்னு ஆசை. ஸோ இந்த வீடியோவில் Chennai யில் நடந்த மகாசிவராத்திரி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அது ஒரு பெரிய ஓப்பன் ஸ்பேஸாக இருந்தது. எடுத்த உடனே வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. பிரசாதம்னு சொல்ல முடியாது, நல்லா வயிறார சாப்பாடு போடுற அளவுக்கு நிறையா குவான்டிட்டி கொடுத்தாங்க. அதில் வந்து தக்காளி சாதம், சுண்டல், சக்கரை பொங்கல் எல்லாம் இருந்தது. சாப்பாடு ஃப்ரீ தான், பசிக்குதுன்னு கேட்டால் திரும்பவும் கூட போட்டாங்க. அதுக்கப்புறம் சரி என்ன இருக்குது இந்த இடத்துலன்னு சுற்றி பார்க்கலான்னு சுற்றி பார்த்தோம். ஒரே தெய்வீகமாக இருந்தது, பயங்கர பாசிட்டிவ் வைபாக இருந்தது. எல்லா இடத்துலையும் வந்துட்டு அந்த ஓம் அப்படின்ற அந்த சவுண்ட் வந்து எல்லா இடத்துலையும் வந்துட்டு ஒலிச்சிட்டு இருந்தது. வந்து ரொம்பவுமே பாசிட்டிவ் வைபாக இருந்தது. கோயம்புத்தூர் இஷா லைஃப்லேருந்து சத்குரு ஆசி பெற்ற ஃப்ரீ ருத்ராட்சம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதை ஃப்ரீயாகவே கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் அந்த ருத்ராட்சம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுதான் அந்த கவர். சுற்றி நிறையா பேர் தியானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, மெடிடேஷனில் இருந்தாங்க. எல்லாரும் வந்துட்டு ரொம்ப பக்தியோடு இருந்தாங்க. அங்கே சுச்சுவேஷனே வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது, அமைதியாக இருந்தது, மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. வெளியில் பார்த்தீங்கன்னா இஷா நர்சரி ஷாப் இருந்தது. நம்ம வந்து எதுனா செடி வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். இதெல்லாம் காசு கொடுத்து வாங்குகிற ப்ராடக்ட் தான். இது வந்து இஷா லைஃப் ஓட ஃபுல் ப்ராடக்ட்ஸ் இருந்தது இங்கே. எல்லாமே பியோர் ஆர்கானிக்னு சொன்னாங்க, பியூராக ஹெர்பல் ப்ராடக்ட்ஸுன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லாமே வந்து பயங்கர காஸ்ட்லியாக இருந்தது, ரொம்ப விலையாக இருந்தது. அதுக்கு கேட்டதுக்கு வந்து இது ரொம்ப பியூர் ஆர்கானிக் ப்ராடக்ட் அதனால தான் அப்படின்னு சொன்னாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கடலை எண்ணெய்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி rupees அப்படி இருந்தது. ஹனி வந்து ஹாஃப் கேஜியே வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படி இருந்தது. இவங்க ப்ராடக்ட்டில் வந்து சஞ்சீவினி ஹெல்த் ட்ரிங்க்குன்னு ஒன்று இருந்தது. நம்ம காம்ப்ளான் பூஸ்ட்டுக்கு பதிலாக அதை கலந்து குடிக்கலாம். அதில் வந்து நிறையா ஹெர்பல் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. ஸோ அதோட சத்து உங்களுக்கு அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது இல்லாமல் பெயின் கில்லர், அந்த மாதிரி பெயின் பாம்ஸு, பெயின் ஆயில் இதெல்லாம் வந்து இருந்தது. எதுனா மூட்டு வலி, முதுகு வலி இருந்தால் அதுக்கான ஆயில் இருந்தது. மொத்தமாகவே எல்லாமே ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸாக இருந்தது. இதில் ஆசை டாட் காம் அப்படின்றவங்களும் வந்துட்டு அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அமேசான்லேயே கிடைக்கும்னு நினைக்கிறேன். கோகோனட் நெக்டார் ஜூஸ் அப்படின்னு ஏதோ ஒன்று கொடுத்தாங்க. அது வந்து ருபீஸ் சிக்ஸ்டி இருந்தது. அது ஆன்லைனில் தான் கிடைக்கும், நீங்கள் ஆன்லைனில் எங்களோட வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது இல்லாமல் மகா சிவராத்திரிக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முழிச்சிருக்கணும் இல்லையா? ஸோ முழிச்சிருக்கும் போது அதுக்கு எதுனா காஃபி, டீ, சூப் இந்த மாதிரி குடித்தா தானே நல்லாயிருக்கும். அதுக்காக அதுக்கான ஸ்டாலும் இருந்தது. Kulfi ice, soup, coffee, tea, sandwich, mushroom sandwich அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ப்ராடக்ட் இருந்தது.
யாருக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்டுட்டு முழிச்சிட்டு உட்காந்துருக்கணுன்றதுக்காக. அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நார்மல் ப்ரைஸில் தான் இருந்தது. வெளியில் என்ன கிடைக்குதோ அதே ரேட்டில் தான் இருந்தது. இது இல்லாமல் வந்துட்டு இஷா ஃபவுண்டேஷனோட மற்ற ஷாப்ஸும் இருந்தது. அந்த யோகா சென்டர், அவங்க என்னென்னலாம் பண்ணுறாங்களோ அந்த ஸ்டால்ஸ் எல்லாம் இருந்தது. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னா நம்ம போய் உட்காந்தோம்னா நம்மளுக்கு சொல்லுவாங்க. இது இல்லாமல் மெடிக்கல் கேம்ப் இருந்தது. ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா வந்துட்டு ரெடியாக வந்து மெடிக்கல் டீம் இருந்தது அங்கே. கொஞ்சம் தூரத்தில் ஆதியோகியோட ஸ்டாச்சு தெரிஞ்சது. பெரிய ஸ்டாச்சுவாக இருந்தது. சரி கிட்ட போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க வந்து ஒரு வண்டியில் வந்து ஆதியோகி ஸ்டாச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பக்கத்தில் ஒரு சில பேர் தியானமும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே நின்று நிறைய பேர் செல்ஃபி ஃபோட்டோஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் அதில் சில பல ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அங்கே நிறைய பேர் வந்து பாய் விரித்து ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து படுத்து தூங்கிட்டும் இருந்தாங்க. நிறையா பேர் வந்து சர்க்குரு பேசுகிறத கேட்டுட்டு இருந்தாங்க. லைவ் ஸ்ட்ரீமிங் போயிட்டு இருந்தது. சர்க்குரு வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ அங்கே நிறையா சேர்ஸும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம நைட்லாம் உட்காந்து கேட்கணுன்னா கேட்கலாம். உண்மையாக சொல்லப்போனால் சர்க்குரு பேசுகிறத நான் இதுக்கு முன்னாடி கேட்டதே இல்லை. சரி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்தேன். பயங்கர பாசிட்டிவ் வைபாக இருந்ததுங்க. அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லை, ஸ்பிரிச்சுவலாக இல்லை நீங்கள் அப்படின்னு எப்படிப்பட்டவராக இருந்தாலுமே நீங்கள் அவரோட பேச்சை கேட்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் வந்து நல்லதாக மாறும். ரொம்ப நல்ல விஷயத்த நம்ம கேட்குறோன்னு தோணும். எல்லா விஷயத்தையுமே வந்து ரொம்ப லாஜிக்கலாக பேசுகிறாரு. எல்லா விதத்துலேயும் வந்து கடவுள் கடவுள்னு சும்மா கடவுள் பற்றியே சொல்லாமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து லாஜிக்கலாக வந்து அவர் அப்ரோச் பண்ணுறாரு. அதனால வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் கூட இன்ட்ரெஸ்டிங்காக அவரோட பேச்சை கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது அவரோட பேச்சு. ரொம்ப மெஸ்மரைசிங்காகவும் இருந்தது.
Of American citizens are feeling lonely. What is happening to the other fifty percent? You don't know. So, this is the time. Either we can wait for terrible predictions to come true, or we stand up and see such things do not happen to us, because we are talking about
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா the whole ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. பெட்ஷீட் ஷீட்லாம் எடுத்துகிட்டு வந்து குழந்தைங்களெல்லாம் கீழே படுக்க வச்சு தூங்க வச்சுட்டு பெரியவங்களாம் உட்காந்து அவரோட ஸ்பீச்சை கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் வந்து ஃப்ரண்ட் சீட் காலியாக இருந்தது, முன்னாடி போய் உட்காந்து என்ன பேசுகிறாரு அப்படின்னு கவனிச்சிட்டு இருந்தேன். கொஷின் ஆன்சர் செஷன் போயிட்டு இருந்தது. ஒரு ரஷ்யன் லேடி கேட்டாங்க, சிவா இப்போ இங்கே இருந்திருந்தா அவர் என்ன பண்ணியிருப்பாரு, நம்மளை என்ன பண்ண சொல்லுவாருன்ட்டு. அதுக்கு அவர் ஆன்சர் பண்ணிட்டு இருந்தாரு.
That's what he was and that's what he wants you to do. And don't ever say that if he was present. He is very present. This is why we are talking about him. We are not talking about an apparition which is not here. We are talking about a living presence. I've been telling you for a long time.
That is my fifty percent partner. That is just a little boast from me.
Sadhguru திடீர்னு க்ரௌட் லைவ்லியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாங் செஷனுக்கு போயிட்டாரு. சாங் போட்டுட்டு அவர் எந்திரிச்சு நடக்க ஆரம்பித்தார். க்ரௌடெல்லாம் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நடக்க ஆரம்பிச்சது இல்லாமல் கொஞ்ச நேரத்தில் வந்து அவர் டான்ஸும் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எழுந்து நடந்து ஆடியன்ஸ் கிட்டேயே போயிட்டு அவங்க கிட்ட வந்துட்டு அவர் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தார். ஆடியன்ஸ் கிட்ட இல்லைன்னா ஆடியன்ஸ்க்காகவே ஒரு பாத்வே போட்டிருக்காங்க. அதில் அவர் தனியாக நடந்து போய் எல்லா ஆடியன்ஸையும் மீட் பண்ணி அங்கே வந்து டான்ஸும் ஆடிட்டு இருந்தார். ஒரு டூ டூ தேர்ட்டிக்கு மேலே எங்களால் சுத்தமாக முடியல. சரி நம்ம கொஞ்சம் வந்து சூப் குடிச்சு பார்ப்போம், அப்போவாது தெரியுதான்னு பார்த்தோம். தூக்கம் எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஓவராலாக எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து ரொம்ப நாளாக கோயம்புத்தூர் போய் இந்த மகாசிவராத்திரி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அது Chennai யிலேயே நடந்தது. எங்களுக்கு செம்ம ஹாப்பி. இதுக்கு மேலே எங்களால் தூக்கம் தாங்க முடியல. என் ஹஸ்பண்ட் வந்து ஆல்மோஸ்ட் தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் தான் வண்டி ஓட்டணும் இல்லையா, அதனால நாங்கள் இன்றைக்கி வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நாங்கள் திரும்பவும் மீட் பண்ணுறோம். பாய்.